சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட தலைவர் திரு செந்தில்குமார் அவர்களுக்கும் மற்றும் அமைப்பு சாரா பிரிவினுடைய மாநில தலைவர் அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் மற்றும் இந்த தெருமுனை கூட்டத்தை மிக சிறப்பான முறையிலே ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் வருண்காந்தி, மாவட்டத்தினுடைய அமைப்பு சாரா பிரிவினுடைய தலைவர் அண்ணன் வருண்காந்தி அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாநில, மாவட்ட, ஒன்றிய அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து நிலை தொண்டர்களுக்கும் மற்றும் என் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த தெருமுனை கூட்டம் என்பது எதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் நமக்கு இந்த பாராளுமன்றத்திலே தமிழகத்திலே திருவள்ளூர் மாவட்டத்தை திருவள்ளூர் பாராளுமன்றத்திற்கு இரண்டாவது இடத்துக்கு வாக்களித்து இரண்டாவது இடத்துக்கு நம்மை கொண்டு சேர்த்திருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த தெருமுனை கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கடந்த 10 நாட்களுக்கு முன்னதாக எங்களுடைய பாரதிய ஜனதாவுடைய மாநில செயற்குழு கூட்டம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. அந்த செயற்குழு கூட்டத்திலே ஒரு 6 முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அந்த 6 முக்கியமான தீர்மானங்களும் மக்களை நலன் சார்ந்த அந்த 6 தீர்மானங்களை கிராமத்தில் உள்ள ஒவ்வொரு பாமரனும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதை கொண்டு சேர்க்கும் விதமாக இந்த தெருமுனை கூட்டம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த 6 தீர்மானங்களை பற்றி விரிவாக எடுத்துரைப்பதற்காக நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் இங்கே அமர்ந்திருந்தாலும் கூட அதில் ஒரு சில தீர்மானங்களை மட்டும் மட்டும் பேசிவிட்டு இங்கே நான் செல்லலாம் என்று நான் நினைக்கின்றேன். பொதுவாக அதில் முதன்மையாக நான் பேச வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தமிழ் சமுதாயத்தினுடைய, தமிழ் பண்பாட்டினுடைய, தமிழுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய செங்கோலை நாடாளுமன்றத்திலே நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் 2023 நிறுவிய போது அது நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய அடையாளமாக இருந்தது. ஆனால் 2024 நம்முடைய பாராளுமன்றத்தினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்முடைய கம்யூனிஸ்டுடைய வெங்கடேசன் என்பவர் அந்த செங்கோலை அவமதிக்கும் விதமாகவும், மாணிக் தாக்கூர் என்பவர் அந்த செங்கோலை அவமதிக்கும் விதமாகவும் பேசியிருக்கிறார் என்று சொன்னால் அதை கண்டிக்கும் விதமாக இந்த தீர்மானத்தை நாம் நிறைவேற்றிருக்கின்றோம். ஏன் செங்கோலை நாம் வைத்திருக்கிறோம்? செங்கோல் என்பது வெறும் அது மட்டும் அடையாளம் மட்டுமல்ல, தமிழ் சமுதாயத்தினுடைய அங்கீகாரம். நீதி வழுவாமல் ஒரு